காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கொள். காட்சி 1.
வாழ்க்கையில எப்படி உருப்படாம போகணுன்றத என்ன பார்த்து தான் ஒரு லெசனா எல்லாம் கத்துக்கணும். இப்போ வந்து நாளைக்கு வர எனக்கு லீவு. சரி, அந்த நாளை நம்ம எப்படி பிரயோஜனப்படுத்திக்கிறதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நாளைக்கு காலையில ஒரு சீக்கிரமாவே எந்திரிச்சிடலாம். ஒரு 12 o'clockனா சீக்கிரம் எந்திரிச்சிடலாம். அப்புறம் ஒரு கம்மியாவே சாப்பிட்டுக்கலாம். ஒரு 10 ஒரு 15 தோசை சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு கேம் விளையாடிட்டு திருப்பி தூங்கிட்டு திருப்பி அந்த நாளை அப்படியே ரிப்பீட்லயே ஓட்டுவோம். சரி, இப்போ வந்து இன்னைக்கான நாளை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கான நாள்ல ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எந்திரிச்சிட்டோம், சாப்பிட்டோம். சரி, எப்பயும் போல ரீல்ஸை பார்ப்போம். சரி, ரீல்ஸை பார்ப்போம்.
இந்த மாதம் ரிலீஸ் ஆனது நான் 6 பாயிண்ட் ரேட்டிங் மட்டும் தான் கொடுப்பேன். ஏன்னா அதில் கான்செப்ட் அவ்வளோவா நல்லா இல்லை, ஆனால் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆனிச்சு, அதில் ஆக்டிங்லேருந்து கான்செப்ட் வரையும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் லைக் லைக்.
என்னடா இது, எந்த இடத்துல பார்த்தாலும் ரிவ்யூஸ், மார்க்கு, அது இது. நம்ம ஸ்கூல்ல இருந்து மார்க்கு அதெல்லாம் என்ன தப்பிச்சு வந்தா திருப்பி இங்க இருந்து நம்மளை லாக் பண்றாங்க. என்னடா இது மார்க்கு ரிவ்யூஸ், சி இந்த நாளே போயிடுச்சுடா. ச்சே, யாரா அவன்? இவனா? சொல்றா ப்ரோ, நாளைக்கு வந்து செம்ம டைட்டான ஷெட்யூல் ப்ரோ. எனக்கு காலையில எந்திரிக்கணும், அப்புறம் சாப்பிடணும், அப்புறம் கேம் விளாடணும், அந்த மாதிரி ஒரு பயங்கரமான வேலையில இருக்கேன். எனக்கு கேம்லாம் விளாட கூப்பிடாதே ப்ரோ.
ஓ, ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? சாரி.
இவன் வேற விளையாடுனா என்ன கூப்பிடுவான், சும்மா ஓடி விளையாட பிடிச்சி விளையாட கூப்பிடுவான். இவனா ஆளா இவன். சரி, இவன் வேற சும்மா நச நசன்பான். சரி வைப்போம். ஐயோ, நீ சண்டேவா? ஓ, சர்ச்சுக்கு போகணுமா? சரி, ஒரு லேட்டாவே போயிட்டு சும்மா போய் உட்காந்துட்டு வருவோம். என்னால போகுது, போவோம் போவோம் சர்ச்சுக்கு.
காட்சி 2.
ஹலோ, சொல்லுடி.
பின்சி, நாளைக்கு லீவு, என்ன பிளானு? ஷாப்பிங் போலாமா?
ஷாப்பிங் போறது தான் வாஸ்தவம் தான். ஆனா காசு இல்லையே.
எதுக்கு காசு? நம்ம என்ன போய் வாங்கவா போறோம்? போறோம், சும்மா சுத்துறோம், விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு நல்லா பானிபூரி சாப்பிட்டு ரிட்டர்ன் ஆயிடுவோம்.
விண்டோ ஷாப்பிங் ஓகே தான், ஆனா டிரான்ஸ்போர்ட் செலவாகுமே.
டிரான்ஸ்போர்ட் என்ன செலவாகும்? மா மகாராணி அம்மா, உங்க கேப் எல்லாம் போல, பஸ் தான்.
ஐயோ, பஸ்ஸா? பஸ்லாம் நான் வரல, அதெல்லாம் ஓவர் க்ரௌடா இருக்கும்.
சரி விடு, கேபுக்கு ஏதாவது என் அப்பாட்ட இருந்து காசு கொஞ்சம் வாங்கிட்டு வர முடியுமான்னு பாக்குறேன்.
சரி ஓகேடி, நாளைக்கு பார்ப்போம்.
சரி, சர்ச்சுக்கு கிளம்பு. நம்ம மீட்டிங் முடிஞ்சோடனே ஃபர்தர் பிளான்ஸ் போடுவோம். எப்படி?
ஆ ஓகேடி.
காட்சி 3.
ஹலோ,
சொல்றா.
எப்படா இருக்க?
ஏய், நாளைக்கு லீவுடா.
நாளைக்கு லீவா?
ஆமா.
ஆமா, நாளைக்கு லீவு. நானே நிறைய பிளான் வச்சிருந்தேன். ஏதாவது லாங் டிரைவ் ஏதாச்சும் போவோமா? வண்டி இருக்கா?
லாங் டிரைவ்லாம் போகலாம். வண்டி இருக்கு, பெட்ரோல் இல்லை. பெட்ரோலுக்கு காசு நீ தரியா? எங்க அப்பாட்டெல்லாம் கேட்டா உதச்சிருவாரு.
அது பெட்ரோல்லாம் நான் பாத்துக்கிறேன், வா. வண்டி மட்டும் இருக்கான்னு சொல்லு. நாளைக்கு பறக்கிறோம், தெறிக்க விடுறோம். சரி வா போவோம், நாளைக்கு போய் ஃபன் பண்றோம், அவ்வளவுதான்.
காட்சி 4. அனைவரும் சபையில் கூடினர்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். ஆமென். நாளைய தினம் அன்று அரசு விடுமுறை என்பதால் விசேஷித்த கூட்டம் நடைபெற உள்ளது. அனைவரும் பங்கு பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அன்பின் விருந்து ஆயத்தம் செய்யப்படும்.
என்னடா பயங்கரமான பிளான்டா.
Okay uncle.
Okay uncle. Thank you uncle.
ஏய் என்னடி இது, நம்ம பிளான் இப்படி மண்ணள்ளி போட்டுருவாரு போல.
அதுதான்டி ஷாப்பிங்லாம் போலாம்னு நினைச்சிருந்தோம். சரி இப்படி பண்ணிட்டாரு.
அதை விடு, சண்டே சண்டே சர்ச்சுக்கு வரோம்ல, இதுல வந்து மண்டேவும் சர்ச் வைப்பாங்களாம், கவர்மெண்ட் ஹாலிடே எல்லாம் சர்ச் வச்சிருவாங்களா, அதெல்லாம் போவேணாம், நம்ம ஷாப்பிங் போலாம்.
சரி ஓகேடி.
என்ன பெரியன், நான் நாளைக்கு தான் ரெக்கார்ட் எழுத ஆரம்பிக்கலாம். என்னோட நான் எழுதாத அசைன்மெண்ட்லாம் எழுதலான்னு பார்த்தா நாளைக்கு லீவ் வருமா மீட்டிங் வச்சிருக்காங்க.
ஒழுங்கா மீட்டிங் வந்து சேரு, ரெக்கார்ட்லாம் அப்புறம் எழுதிக்கலாம்.
சரி வரேன் சர்ச்சுக்கே.
என்னடா அவரு நச நசங்கிறாரு. நாளைக்கு என்ன சர்ச்சுங்கிறாரு. நான் பயங்கரமான பிளான்ல இருந்தான்டா நாளைக்கு.
நானும் அதே பிளான்ல தான் இருக்கேன். நீ வேற வராதடா, நான் வரல.
ஓ, நான் அப்ப நானும் லீவ் போட்டுறேன்.
வராத விட்டுரு, நானே ஜாலியா பைக் ரைடு போலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸோட.
சரி ஓகே.
காட்சி 5. பிரின்சி பேச்சு வச்ச மாதிரி ஷாப்பிங் வந்தாச்சு.
ஆமாடி, ஸ்பெஷல் மீட்டிங் கட் பண்ணிட்டோம்.
ஆனா இருந்தாலும் கொஞ்சம் மனசு குத்துதுல.
இல்ல.
சரி பரவாயில்ல விடு. எவ்வளவு காசு வச்சிருக்க?
ஜிபே பார்த்து சொல்லவா?
ஆ,
500 ரூபாய் இருக்கு, போதுமா?
என் அப்பா காசு தரலடி, திட்டி விட்டாரு.
டிரான்ஸ்போர்ட் காசு எப்படியாவது தள்ளுறேன்னா.
சரி விடு, நீ வச்சிருக்கல, பாத்துக்கலாம். சரி வா சாப்பிட போலாம், அந்த ஹோட்டல் திறந்துருப்பாரு.
சரி பாரு.
காட்சி 6.
இவன் வேற பைக் எடுத்துட்டு வரான்னா இன்னும் ஆளை காணோம். ஏய் வா வா.
ஐயோ, வண்டியை பார்த்தே இல்ல.
வாப்பா. ஏய் மைலேஜ் எல்லாம் விடு, போறோம் வா.
சரி வா, பறப்போம். இப்படியே வா. இவ்வளோ பெருசா இருக்கான்.
எனக்கு இடம் இல்லடா, பெட்ரோல் காசு இல்லைன்னா தான் தூக்கி போட்டு வந்துட்டேன்.
ஆளு ஆமாடா, வாங்க போலாம்.
காட்சி 7.
இன்னைக்கு மீட்டிங் சூப்பரா இருந்துச்சுல அனி?
ஆமாண்டி, இதுவே நான் ரெக்கார்ட் எழுத வீட்டில் உட்காந்துருந்தேன்னா எதுவுமே சந்தோஷமாவே இருந்திருக்க முடியாது. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமா அனி, நல்ல ஆசீர்வாதமா இருந்துச்சு.
அனியும் பெரியனும் சபையில் போன நேரம் மற்ற அனைவரும் ஊர் சுத்துவதற்கும் ஷாப்பிங்கும் சென்றார்கள். ஆனால் அனைவரும் உண்மையை சந்திக்க வேண்டிய நேரம் வந்தது. நியாய தீர்ப்பின் நாள்.
ப்ரோ, யாரு ப்ரோ இவரு? வெள்ளை வெள்ளைன்னு இவ்வளோ பெரிய அங்கிலாம் போட்டு உட்காந்துருக்காரு.
இவர் தான் ப்ரோ ஆட்டுக்குட்டியானவர். இவர் வந்து நம்ம யாருக்கும் போவோமா இல்ல பரலோகத்துக்கு போவான்னு முடிவு பண்ணுவாரு. நம்ம செய்த பாவத்துக்கெல்லாம் நம்ம நரகத்துக்கு தான் போவோம். அக்னி கடல் தெரியுமா? அங்கதான் போவோம்.
தெரியாது ப்ரோ.
அக்னி கடல்னா அங்கதான் நம்ம தள்ளப்படுவோம் நம்ம செஞ்ச பாவத்துக்கெல்லாம். என்னடா இப்போ வந்து இப்படி சொல்ற? அது எனக்கு சொல்லணும்னு தோணலடா, அதான் சொல்லல. நாங்க என்னடா சொல்ல போறோம் நீ ஏதாவது சொன்னா? இல்ல அதான் தப்பா நினைச்சுக்குவீங்க, அதான் நான் சொல்லல, எனக்கு தோணல, விட்டுரு.
நாங்க என்ன தப்பா நினைச்சுக்க போறோம்? கூட சுத்தும் போதெல்லாம் காசு இல்லைன்னு அள்ளி போட்டு போனாங்க. இதை பத்தி கூட சொல்லலையே எங்களுக்கு.
ஏய், என்னடி இது? ஐயோ, இவர் யாரு?
இவர்தான் ஆட்டுக்குட்டியானவர். நம்ம சர்ச்சில் எல்லாம் வாரம் வாரம் பிரசங்கம் பண்ணுவாங்கல்ல, இவரை பத்தி தான்.
ஐயோ, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமா, இன்னைக்குதான் நம்மளுக்கு நியாய தீர்ப்பு நாள். உன் கூட ஷாப்பிங் ஷாப்பிங்னு வந்து என்னை எங்க கொண்டாந்து நிறுத்திருக்க பாத்தியா?
ஏன் நீ கூப்பிடும் போதெல்லாம் நல்லா கூட வந்துட்டேன், 500 ரூபா காசு தான் கொண்டு வந்துட்டு இப்ப இங்க வந்து என்ன குறை சொல்றியா நீனு?
500 ரூபாய் காசு நான் தானே கொடுத்தேன்.
ஏய், இப்ப எதுக்கு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம்? ரெண்டு பேரும் சேர்ந்து அக்னி கடல் தான் தள்ள போட போறோம். ஏசப்பா, என்ன மன்னிச்சிருங்க ஏசப்பா.
என்னடா இது வித்தியாசமான இடம், வித்தியாசமா இருக்கே, என்னடா இது? சிஸ்டர், என்ன இடம் இது?
இவர்தான் நம்ம ஆட்டுக்குட்டியானவர். நம்மளுடைய செய்கைக்கு தக்க நம்மள நியாயம் தீர்க்க போறவர்.
ஆட்டுக்குட்டியானவர். ஆமா, சர்ச்சில் ஏதோ சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு நான் எப்படியும் நரகத்துக்குலாம் போக மாட்டேன். எப்படியும் நான் வந்து நானும் யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாம தான் இருந்திருக்கிறேன். நான் பாட்டுக்கு போவேன், கேம் விளையாடுவேன், தூங்குவேன், சாப்பிடுவேன். அந்த மாதிரி ரிப்பீட்ல தான் என் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கேன். அதனால நான் எப்படியும் கண்டிப்பா நான் வந்து நரகத்துக்குலாம் போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நீ கொடுக்கப்பட்ட நேரத்துல பிரயோஜனமா யூஸ் பண்ணல. நீ வந்து உனக்கும் பிரயோஜனமா இல்லை, உன் கூட இருக்கவங்களுக்கும் நீ பிரயோஜனமா இல்லாம இருந்துட்ட.
எனக்கும் பிரயோஜனம். ஆமா, நான் வாழ்ந்தது எனக்கே பிரயோஜனம் இல்லாம நானே லூப்ல இருந்தா வாழிட்டு இருக்கேன். ஐயா, என்ன இது? என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என் பாவத்தை மன்னிச்சிருங்க. நான் உங்களை பத்தி நான் யாருக்கும் சொல்லலை ஏசப்பா, பூமியில இருந்த வரைக்கும். என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, என்னை அக்னி கடல்லாம் தள்ளாதீங்க ஏசப்பா, மன்னிச்சிருங்க ஏசப்பா.
எனக்கு பிரியமானவர்களே, நாமும் இவர்களைப் போல சிங்காசனத்துக்கு முன்பாக கேள்விக்குறியோடு நிற்காமல் இங்கே வாழும் நாட்களில் தேவனுக்கு சாட்சியாகவும் பிறருக்கு அவரை அறிவிக்கிறவராகவும் தேவ பயத்தோடும் அனுதினம் வேத வாசிப்பும் குடும்ப ஜெபமும் செய்து தேவனுடைய சபைக்கு சாட்சியாகவும் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை அறிவிக்கிறவர்களாகவும் இந்த பூமியில் வாழும் நாட்களில் தேவன் நமக்கு கொடுத்த காலத்தையும் நேரத்தையும் பிரயோஜனப்படுத்திக் கொண்டு அவருக்கு உண்மையோடு வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.